கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நம்ம பார்க்கும்போது வந்து, இவரோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறபடினாலே மாறி போகாத ஆசீர்வாதத்துவம் உள்ளவராயிருக்கிறார். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பற்றி இந்த இடத்துல சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ரெண்டு வசனம் நான்கு விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஒண்ணு வந்து மாறி போகாத ஆசீர்வாதத்துவம், ரெண்டாவது காரியம் தேவனிடத்துல சேர்க்கிறதுக்கு நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியா இருக்கிறார், மூன்றாவது காரியம் அவர் உயிரோடு இருக்கிறார் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நான்காவது காரியம் எல்லா இருளான காரியத்திலிருந்து ஆஹ் ரட்சிக்க அவர் முற்றுமுடிய ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் நண்பர்களே. இங்க சொல்லப்பட்ட முதலாவது பாயிண்ட் மாறி போகாத ஆசீர்வாதத்துவம். அதாவது பழைய ஏற்பாடுல இருந்த ஆசாரியர்கள் எப்படியாப்பட்டவர்கள், இப்போ இந்த கிருப நாட்கள் இருக்கிற ஆசாரியன் எப்படியாப்பட்டவர் என்று நம்ம பார்த்தால் நமக்கு கிளீனா புரிஞ்சிருவோம் நண்பர்களே. பழைய ஏற்பாடுல இருக்கிற ஆசாரியர்கள் எப்படியாப்பட்டவர்கள் பார்க்கும்போது வந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தேவனுக்கும் மத்தியஸ்தர்களாக இருந்தார்கள். இவர்கள் வந்து ஆசரிப்பு கூடாரத்துல இருப்பார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் எதனா பாவம் செஞ்சு குற்றங்கள் செஞ்சார்கள்னா அவங்க தகுந்த பலிகளை கொண்டு வருவார்கள். அந்த ஆசாரியன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பலிகளை கொடுத்த உடனே அந்த ரத்தம் கீழே கீழே சிந்தப்பட்ட உடனே அந்த பாவம் மன்னிக்கப்படுது. அந்த பாவத்து நிமித்தம் வருகிற வியாதிகளும் ஸ்டாப் ஆகாது நண்பர்களே. ஆனால் அந்த ஆசாரியர்கள் ஒருவன் மரிச்ச பிறகு அந்த இடத்துக்கு வேற ஆசாரியன் வருவானா நண்பர்களே. அது மாறி போகிற ஆசீர்வாதத்துவம். ஆனா மாறி போகாத ஆசீர்வாதத்துவம் இந்த கிருப நாட்களில நமக்கு ஒரு நற்செய்தி என்னென்றால் அந்த மாறி போகாத ஆசீர்வாதத்துவம் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறாரே. அடுத்து நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய குற்றங்களுக்காக நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில அவரே தன்னை ஒப்பு கொடுத்து மரணத்தை ருசி ருசி பார்த்தார் அன்பார்களே. மரிச்சார் நம்மளுக்காக. அவர் மரிச்சது மட்டுமா, இப்பொழுது அவர் உயிரோடு இருக்கிறார் அன்பார்களே. அதுதான் நம்மளுடைய அருமையான ஒரு நற்செய்தி அன்பார்களே. அதுதான் பிரதான ஆசாரியன் என்கிற நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாறி போகாத ஆசீர்வாதம் இப்பொழுது நம்மளுக்காக பிதாவின் இடத்துல செஞ்சு கொடுக்கிறார் அன்பார்களே. அடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமா தான் நம்ம வந்து பிதாவின் இடத்துல சேர்க்கிற ஒரு வழியா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார் அன்பார்களே. அடுத்து உயிரோடு இருக்கிறார் நம்முடைய பிரதான ஆசிரியர். அதாவது உயிரோடு இருக்கிறவர் மட்டும் தானே ஒருவனை ரட்சிக்கப்பட முடியும். உதாரணத்துக்கு ரட்சிப்பு என்றால் நம்ம என்ன பார்க்கும்போதோ, ஒருவன் குழியில விழுந்திருந்தால் அவனை தூக்கி விட்டால் அதுவும் ரட்சிப்பு நண்பர்களே. ஒருவன் ஆபத்துல இருக்கும் போதோ அவனை காப்பாத்தும் போதோ இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து அவனை விடுவிக்கும் போதோ அதுவும் ரட்சிப்பு தான் நண்பர்களே. ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செஞ்ச ரட்சிப்பு இந்த உலகத்துல நம்ம வெறும் ஆத்மா ரட்சிப்பு மட்டுமே கொடுத்தாரா கல்வாரி சிலுவை என்று பார்த்தால் முதலாவது பாயிண்ட் அதுதான் நம்மளே. ஆத்மா ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார். ஆத்மா ரட்சிப்போட நமக்கு ஸ்டாப் பண்ணிட்டாரா என்று பார்த்தால் இல்ல, அதோட அநேக விஷயம் நமக்கு செஞ்சிருக்கிறார் நம்மளே. இப்போ கூட அநேகர் வந்து பாருங்க, இருளான காரியங்கள்ல சிக்கப்பட்டு அது நான் வெளியே வருவேன் என்று சொல்லி சபதம் எடுத்து ஆனா அதுல இருந்து வெளியே வர முடியாத தவிக்கிறார் நண்பர்களே. அந்த இருளான காரிலிருந்து வெளியே வரவும் நம்ம சரீரத்தில் இருக்கிற வியாதிகளிலிருந்து நம்மளுக்கு விடுதலை வேண்டும் என்றால், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் போராட்டங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் எல்லா விஷயத்திலும் அவர் ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் தான் நம்மளுடைய பிரதான ஆசிரியன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் இப்பொழுது பிதாவின் வலது பாசத்தில் இருக்கிறார் அன்பார்களே.
ஆஹ் உயிரோடு இருக்கிறவர் மட்டும்தான் எல்லா விஷயத்திலிருந்தும் ரட்சிக்க வல்லமை உள்ளவர், அவ்வளவு பவர் உடையவர் அவர் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்பார்களே. இப்பொழுது நம்ம செய்ய வேண்டியது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம உள்ளத்துல செயல்பட நம்ம விட்டு கொடுக்க வேண்டும் அன்பர்களே. செயல்பட விட்டு கொடுக்கும் போதோ என்ன மாதிரி இருளான காரியங்கள் இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் அவர் விடுவிக்க நம்மை வல்லமை உள்ளவராய் ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் நம்பி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் உள்ளத்துல செயல்பட விடு விட்டு கொடுக்கும் போதோ அவருடைய செயலை நம்ம பார்க்க முடியும். அடுத்த அன்பர்களே அதை அனுபவிக்க முடியும் அன்பர்களே. ஆகையால் நம்முடைய பிரதான ஆசிரியன் உயிரோடு இருக்கிறார். அடுத்து நம்மளை ரட்சிக்க, முற்றுமுடிய ரட்சிக்க அவர் வல்லமை, எல்லா விஷயத்திலும் ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று நாம் நம்புவோம், விசுவாசிப்போம் அன்பர்களே. ஆமென்.